வணக்கம். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சூரியன் ஞாயிற்றுக்கிழமைக்கு தலைவர். அவர் தனுசுல இருக்கார். அதனால 4 ராசிகளுக்கு நன்மை. அந்த 4 ராசிகள் எவைங்கிறத நாங்கள் ராசி பலன்லேயே சொல்லிடுறோம். அதான் பூசி மழுகாமல் நாங்கள் சொல்லிடுவோம். எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறத இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, சூப்பர், பிரமாதம், கலகறீங்க. பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடணும். பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார் படித்து பார்க்கணும். அல்லது மாணிக்க வாசகருடைய திருவெம்பாவை படித்து பார்க்கணும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மகுடேஸ்வரனே போற்றி. கொடுமுடியில் இருக்கிற ஈஸ்வரனுக்கு பேரு மகுடேஸ்வரன், மகுடேஸ்வரனே போற்றி, மந்திரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும். மாணிக்க வாசகர் எழுதியிருக்கிற திருவெம்பாவை படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், அலட்டல், வீண் செலவு எல்லாம் இருக்குது. உங்களுக்கு சரியாக தெரியும், ஆனால் தப்பு. ஜாக்கிரதை, நிதானம். சூரியன் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்தால் கூட குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால தப்பிச்சுக்கிறீங்க. இல்லைன்னா இன்னும் வம்பா போயிடும். நல்ல வேலை. இன்னைக்கு பிரார்த்தனை முக்கியம். அனுகூலமான எண் 2, வடக்கு பச்சை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருணும். மனசுக்குள்ள மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் கோதையே போற்றி, கோவிந்தனே போற்றி, கோதாவரியே போற்றி, கோமாதாவே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் ஓடணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில் நீலம் அப்படிங்கிற பகுதியவோ அல்லது இந்திர நீலம்ங்கிற பகுதியவோ படித்து பார்க்கணும். நல்லது. ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினச்சிக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோதான். ஞாபகம் வச்சுக்கணும். மிதுன ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். சூரியன் 7ஆம் இடத்துல இருந்தால் கூட உங்கள் ராசியிலேயே உட்காந்துக்கிட்டு குரு பார்க்குறார், அதனால் நல்லது. மொத்தத்தில் உங்கள் பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடணும். பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார் படித்து பார்க்கணும். அல்லது மாணிக்க வாசகருடைய திருவெம்பாவை படித்து பார்க்கணும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மகுடேஸ்வரனே போற்றி. கொடுமுடியில் இருக்கிற ஈஸ்வரனுக்கு பேரு மகுடேஸ்வரன், மகுடேஸ்வரனே போற்றி, மந்திரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும். மாணிக்க வாசகர் எழுதியிருக்கிற திருவெம்பாவை படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி.
கடகராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள். சூரியன் 6ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைக்கிறார். ஆமாம், பொதுவாக பயந்தாள் நீங்கள் சண்டைக்கெல்லாம் போக மாட்டீங்க. ஆனால் கடவுளே உங்கள் எதிரிகளை காலி பண்ணிடுவார். வெற்றி இன்னைக்கும் நல்லது, சூப்பர். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடணும். பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார் படித்து பார்க்கணும். அல்லது மாணிக்க வாசகருடைய திருவெம்பாவை படித்து பார்க்கணும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மகுடேஸ்வரனே போற்றி. கொடுமுடியில் இருக்கிற ஈஸ்வரனுக்கு பேரு மகுடேஸ்வரன். மகுடேஸ்வரனே போற்றி, மந்திரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும். மாணிக்க வாசகர் எழுதியிருக்கிற திருவெம்பாவை படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. சிம்மராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம் 3 நட்சத்திரத்துக்கும் அசை உணவு கூடாது, முக்கிய முடியக்கூடாது, ஜாகிரதை. வழக்கமான வேலைகள் மட்டும்தான் சார். பூரத்துக்கா, உத்தரத்துக்கா, மகத்துக்கா, 3 நட்சத்திரத்துக்கும் எங்கே கணிப்பில், அவ்வளோதான். அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. சூரியனாலும் தொல்லை இல்லை, ஏன்னா குரு பார்க்கிறார். ஆனால் இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருணும். மனசுக்குள்ள மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் கோதையே போற்றி, கோவிந்தனே போற்றி, கோதாவரியே போற்றி, கோமாதாவே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் ஓடணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில் நீலம் அப்படிங்கிற பகுதியவோ அல்லது இந்திர நீலம்ங்கிற பகுதியவோ படித்து பார்க்கணும், நல்லது. ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினச்சிக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோ ஞாபகம் வச்சுக்கணும். கன்னிராசிக்கார நேயர்களே சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு, பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை வைத்தறிச்சல் இருக்குது. அதுக்கு எங்களுக்கு என்ன சார், அது பாதிக்கும். நீங்கள் நம்பலையா? பாதிக்கும். வாழ்த்து. ஒருவருடைய ஆசீர்வாதம் எப்படி உங்களை உயர்த்துமோ அப்படி ஒருவருடைய பொறாமையும் வைத்தறிச்சலும் பிரச்சனை பண்ணும். அதை குறைக்கணும். எப்படி? வழிபாடு தான். ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி அல்லது திருப்பாவை படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. சில மந்திரங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியவரே போற்றி, கதிரே போற்றி, அனுசுயாவே போற்றி, அதிதியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. எல்லாம் சொன்னீங்கன்னா நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. துலா ராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள்.
நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சூரியன் வேற இந்த மார்கழி மாதம் முழுக்க உதவி செய்கிற 4 4 ராசிகளில் உங்களுக்கு ஒன்று. அப்புறம் என்ன, கையிலே பிடிக்க முடியாது உங்களை. பிரமாதம். அனுகூலமான எண் 7 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை வைத்தறிச்சல் இருக்குது. அதுக்கு எங்களுக்கு என்ன சார், அது பாதிக்கும். நீங்கள் நம்பலையா? பாதிக்கும். வாழ்த்து. ஒருவருடைய ஆசீர்வாதம் எப்படி உங்களை உயர்த்துமோ அப்படி ஒருவருடைய பொறாமையும் வைத்தறிச்சலும் பிரச்சனை பண்ணும். அதை குறைக்கணும். எப்படி? வழிபாடு தான். ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி அல்லது திருப்பாவை படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. சில மந்திரங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியவரே போற்றி, கதிரே போற்றி, அனுசுயாவே போற்றி, அதிதியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. எல்லாம் சொன்னீங்கன்னா நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம், ஜெயிக்கிறீங்க. பேச்சு சாமர்த்தியம் இருக்குது, பொறுமை இருக்குது, நிதானம் இருக்குது, சுறுசுறுப்பு இருக்குது, வேகம் இருக்குது, கில்லி கலகுறீங்க. சூரியனால தொல்லை இல்லை, குரு பார்க்கறதுனால அப்புறம் என்ன? அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை வைத்தறிச்சல் இருக்குது. அதுக்கு எங்களுக்கு என்ன சார், அது பாதிக்கும். நீங்கள் நம்பலையா? பாதிக்கும். வாழ்த்து. ஒருவருடைய ஆசீர்வாதம் எப்படி உங்களை உயர்த்துமோ அப்படி ஒருவருடைய பொறாமையும் வைத்தறிச்சலும் பிரச்சனை பண்ணும். அதை குறைக்கணும். எப்படி? வழிபாடு தான். ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி அல்லது திருப்பாவை படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. சில மந்திரங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியவரே போற்றி, கதிரே போற்றி, அனுசுயாவே போற்றி, அதிதியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. எல்லாம் சொன்னீங்கன்னா நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு, குழப்பம் எல்லாம் இருக்கு. ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. ஆமாம், சூரியன் ராசியில வேற உட்கார்ந்துருக்கார். குரு பார்க்கறதுனால தப்பிச்சிட்டீங்க. இருந்தாலும் உஷ்ண கோளாறு இருக்க வாய்ப்பு இருக்கு. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3 தெற்கு பச்சை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருணும். மனசுக்குள்ள மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் கோதையே போற்றி, கோவிந்தனே போற்றி, கோதாவரியே போற்றி, கோமாதாவே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் ஓடணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில நீலம் அப்படிங்கிற பகுதியவோ அல்லது இந்திர நீலம்ங்கிற பகுதியவோ படிச்சு பார்க்கணும். நல்லது. ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினைச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோ ஞாபகம் வச்சுக்கணும்.
மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, கலக்குறீங்க, சந்தோஷம். சூரியன் 12ஆம் இடத்துல இருந்தால் கூட குரு பார்க்கிறார், நல்லது, உயர்வு, வெற்றி. 3 நட்சத்திரத்துக்கும். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை வைத்தறிச்சல் இருக்குது. அதுக்கு எங்களுக்கு என்ன சார், அது பாதிக்கும். நீங்கள் நம்பலையா? பாதிக்கும். வாழ்த்து. ஒருவருடைய ஆசீர்வாதம் எப்படி உங்களை உயர்த்துமோ அப்படி ஒருவருடைய பொறாமையும் வைத்தறிச்சலும் பிரச்சனை பண்ணும். அதை குறைக்கணும். எப்படி? வழிபாடு தான். ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி அல்லது திருப்பாவை படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. சில மந்திரங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காசியவரே போற்றி, கதிரே போற்றி, அனுசுயாவே போற்றி, அதிதியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. எல்லாம் சொன்னீங்கன்னா நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், வீம்பு அதிகம், பிடிவாதம் அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. சூரியன் வேற 11ஆம் இடத்துல இருந்து கொண்டு இந்த மார்கழி மாதம் முழுக்க 4 ராசிகள் உதவி செய்கிறார். அதுல ஒன்று உங்களுது சூப்பர். ஆனா இன்னைக்கு நாள் சரியா இல்லை, அதையும் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நாள் நல்லா இல்லை. காலையில சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருணும். மனசுக்குள்ள மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் கோதையே போற்றி, கோவிந்தனே போற்றி, கோதாவரியே போற்றி, கோமாதாவே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் ஓடணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில நீலம் அப்படிங்கிற பகுதியவோ அல்லது இந்திர நீலம்ங்கிற பகுதியவோ படிச்சு பார்க்கணும், நல்லது. ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினைச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளவு ஞாபகம் வச்சுக்கணும். மீனராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், தேவையற்ற பேச்சு அதிகம், கோபம் அதிகம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. மார்கழி மாதம் முழுக்க சூரியன் உதவி செய்கிற 4 ராசிகள்ல உங்களுக்கு ஒன்று, அது வேற. வியாபாரம், தொழில், அரசியல், உத்தியோகம் எல்லாத்துலேயும் உதவி செய்கிறார். ஆனால் இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, தேவையற்ற பேச்சு குழப்பம் இருக்கு, ஜாக்கிரதை, பொறுமை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருணும். மனசுக்குள்ள மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் கோதையே போற்றி, கோவிந்தனே போற்றி, கோதாவரியே போற்றி, கோமாதாவே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் ஓடணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில நீலம் அப்படிங்கிற பகுதியவோ அல்லது இந்திர நீலம்ங்கிற பகுதியவோ படிச்சு பார்க்கணும், நல்லது. ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினைச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளவு ஞாபகம் வச்சுக்கணும்.
ஞாபகம் வச்சுக்கோ நேயர்களே. இந்த மார்கழி மாதம் முழுக்க சூரியன் தனுசு ராசியில் இருக்கிறார். இதில் 4 ராசிகளுக்கு நன்மை. கடகம், துலாம், கும்பம், மீனம், இந்த 4 ராசிகளுக்கு சூரியன் நன்மை செய்கிறார். நல்ல வேளையாக தனுசு ராசியை குரு பகவான் பார்ப்பதால், அதாவது சூரியனை குரு பார்ப்பதால் சூரியனுக்கு கெடுதல் செய்கிற ஆற்றல் குறைந்து போயிருக்கிறது என்பது உண்மை. சூரியன் எந்த மாசத்தை எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது 4 ராசிகளுக்கு தான் உதவி செய்வார், 8 ராசிகளுக்கு தொல்லை பண்ணுவாருங்கிறத மறந்துட வேண்டாம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.